ஹாய், இன்றைக்கி தேன் எடுக்கலான்னு வந்திருக்கோம். ஏற்கனவே சுற்றி பார்த்தோம் ஃபுல்லாக, எங்கேயும் கிடைக்கல. ரெண்டு நாளைக்கு முன்னே வந்தோம், என்ன கிடைக்குதா பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக தேன் கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷம். இங்கே பெரிய கல் இருக்குது, அப்படியே வர்றோம் பார்த்துட்டு. கிடச்சிச்சின்னா இதோட பெரிய ஆனந்தம் எதுவும் இல்லை இன்றைக்கி வந்ததுக்கு. இது இது பாரு, இது பாரு, ஈ எல்லாம் போகுது. ஏய், நிறையா இருக்குது, ஈ நிறையா ஓடுது. கண்டிப்பாக இங்கே இருக்கும். தம்பி பார்த்துடுறா, பார்த்துடு பார்த்துடு, வேறு பாம்பு எதுனா இருக்க போகுது. ஹாய், தேனு தேனு சூப்பராக இருக்குப்பா. ஏ, அடுக்கடுக்காக கட்டியிருக்கு. ஆ, இது இது பேர் தான் அடுக்கு தேனுன்னு நினைக்கிறேன். அடுக்கு தேன் இது பேர். எங்கள் ஊர் பக்கம் இது அடுக்கு தேனுன்னு சொல்லுவாங்க, இல்லை தொரத்தேனுன்னு சொல்லுவாங்க. தம்பி பார்த்து எடுப்பா, பார்த்து எடு, பார்த்து எடு. ஏ, சூப்பராக கட்டியிருக்கு. எவ்வளோ இப்போ இந்த தேன் எவ்வளோ உண்டு, இந்த ஈயெல்லாம் சேர்த்து எப்படி கட்டிருக்கு பாருங்களேன். இது ஒரு ஆச்சரியம் இல்லை, மனுஷனுக்கு வீடு கட்டுற மாதிரி இதுக்கு வந்து அவ்வளோ கட்டியிருக்கு அழகாக. இது குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. பேச்சு நல்லா வரும்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அவ்வளோ பேச்சு வந்து வராதவங்களுக்கு கூட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நீ தெருவில் எல்லாம் விற்கிறாங்க, நிறைய பேர் விற்கிறாங்க. அதெல்லாம் கலப்பட தேனாக இருக்கும். இதெல்லாம் இது வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. தேன் என்ற வகையில் நிறைய பேர் எல்லாமே பயங்கரமாக எல்லாம் ஏதோ கலந்து கலந்து விற்கிறாங்க. என்ன பண்ணுறது, அதனால தான் குழந்தைங்களுக்காக தான் இது வந்திருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக கட்டியிருக்கு. ஏ, தேன் வரும், தேன் வரும், சரி வரும், ஃபுல் பயங்கரம் வருதுப்பா. ஏ, ஈ கடிக்குது பார்த்து. எல்லாம் புகை போட்டு பிடிக்குவாங்க, நம்ம அப்படியே பிடிக்கிறோம். சரி, இது கடிக்காது அவ்வளோவான்ட்டு தான், ஆனாலும் கடிச்சிச்சு ஒரு அஞ்சாறு தேன், இப்போ அஞ்சாறு ஈ நல்லா கடிக்குது ஃபுல்லாக. கடிச்சிச்சுன்னா பெரிய வீக்கமாயிடும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி கட்டிருக்கு பாருங்களேன், அழகாக செம்ம சூப்பராக இருக்குங்க தேன். அழகாக பாருங்கள், லேயர் லேயர் ஆச்சு. இன்னும் லாஸ்ட் ஒரு லேயர் இருக்குது, எடுங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். எப் செம்ம சூப்பர். பார்த்துடுறா பார்த்துடுறா. ஏ கடிக்க, ஈ பயங்கரமாக கடிக்குதுப்பா. எடுப்பா எடுப்பா எடுப்பா, பயங்கரமாக கடிக்குதுப்பா. ஓகே.